பாகனுடைய மகன் இழுகுலத்தோர் என்றெல்லாம் பலரும் பேசுகிறார்கள், ஏசுகிறார்கள். என் பிறப்பின் ரகசியத்தை உன்னிடத்திலே விளக்கமாக சொன்னால் தாம்பூலம் தருவதற்கு தடை என்பது கிடையாது. அப்படித்தானே?
ஆமாம் சுவாமி.
அடிமங்கையா சபாஸ். அடி மங்கையே, இதுவரைக்கும் என் மர்மத்தை சொல்லவில்லை.
அடிமங்கையே இதுவரைக்கும் என் மர்மத்தை சொல்லவில்லை.
சங்கையை விட்டு இன்று என் சரித்திரம் விளம்புகின்றே. தங்கமே, எனது தாயார் தந்தையின் பெயரை இன்று
அடிதங்க
இங்கனம் விவரமாக நான் எடுத்துரை செய்வேன் என் கண்ணே. கண்ணே, என்னுடைய வரலாற்றை நீ கேட்காமையால் நானும் கூறவில்லை. இன்றைய தினத்தில் யுத்தத்திற்கு செல்ல வேண்டும், தாம்பூலம் தருவாய். ஆகையால் என் வரலாற்றை தெரிவிக்கின்றேன், கேட்பாயடி என் கண்ணே. சொல்லுறேன் கேளாடி பெண்ணே, சுந்தர மூடான் என் கண்ணே. எல்லையில் நான் பிறந்ததை
எல்லையில் நான் பிறந்ததை
எவரும் அறிவார் அதையே.
சுந்தரமுடாய கண்ணே
கண்ணே, என் வரலாற்றை நீ கேட்காமையால் இதுவரையில் நானும் கூறவில்லை. இன்றைய தினத்திலே நான் யுத்தத்திற்கு செல்லப் போகிறேன். ஆகையால் என் வரலாற்றை தெரிவிக்கிறேன். நான் பிறந்த வரலாறு யாருக்கு தெரியும் என்றால்
யார் யாருக்கு?
சூரிய பகவானுக்கும் கண்ணபிரானுக்கும் யுத்தத்திற்கு கைதட்டிய பிறகு என் தாயார் குந்தமாதேவிக்கும் என் தாயாரின் மூலம் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஒன்று, இரண்டு, மூன்று, ஆமா.
குந்தி போஜன் ராஜன் பெற்ற குந்தமாதேவியால் உற்றே மந்திர பலத்தால் உற்ற
மந்திர பலத்தால் உத்த
மகிமையின் அதற்கே குந்தி போஜ ராஜனுக்கு அநேக நாட்களாக சந்ததியே இல்லாத காரணத்தால்
குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால்
சூரசேன மகாராஜன் அணுகி, ஐயா சூரசேன மகாராஜனே,
சூரசேன மகாராஜனே, மகாராஜனே,
எனக்கு ஒரு சந்ததியே கிடையாது,
சந்ததியே கிடையாது, குழந்தை பாக்கியம் கிடையாது,
புத்திர சோகம் பெரிதாக இருக்கிறது.
ஆமா, ஏய்
ஆகையால் உம்மிடம் இருக்கின்ற குழந்தைகளில் ஓர் குழந்தையை ஸ்ரீகாரமாக அளிக்க வேண்டும் என்று கேட்டார்.
ஏய், ரத்தமாக கொடுத்துங்களோ?
அப்படின்னு கேட்டார்.
ஏய்,
அதற்கு சூரசேன மகாராஜன் ஆனவர்
ஆனவர்
அவரிடம் இருக்கின்ற குழந்தைகளில் ஒரு குழந்தை பெண் குழந்தையை அழைத்து, ஏ குந்திபோஜராஜனே,
அழைத்து, ராஜனே
இந்த குழந்தையை அழைத்து சென்று இது முதற்கொண்டு சீர்மை வறுமை அனைத்தையும் மீதியை செய்து வாரும் என்று குந்தி போஜராஜனிடத்தில் ஒப்படைத்தார்.
ஒப்படைத்தார்.
குந்தி போஜராஜன் ஆனவர் குழந்தையை அழைத்துச் சென்று குந்தி என நாமதேயம் சூட்டி வளர்த்து வருகின்ற நாளிலே தூர்வாசமா முனிவரானவர் குந்தி போஜராஜனை அணுகி,
அழைத்து சென்று தொட்டி நாளிலே ஏய் அணுகி,
ஏ குந்தி போஜராஜனே,
ராஜனே,
உனது நாட்டில் சில காலம் நான் யாகம் செய்ய இருக்கின்றேன், எனக்கு பணிவிடை வேலை செய்ய ஒரு ஆள் தேவை என்று கேட்டார்.
நாட்டில் யாகம் செய்ய இருக்கின்றேன், ஆள் தேவை.
தூர்வாசமா முனிவர் கோபத்திலே மிகவும் சிறந்தவர்.
ஆமாம்,
அப்படி இருக்கையிலே நாட்டு மக்கள் யாருமே அவருக்கு பணிவிடை வேலை செய்ய முன்வரவில்லை. அந்த சோகத்தில் ஆழ்ந்திருக்கின்ற வேளையிலே குழந்தையாக இருந்த குந்தியானவர், தந்தையே,
வேலையிலே ஏய் குந்தியானவர்
எதற்காக நீங்கள் சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டான்.
ஏன் கவலைப்படுறீங்க
கேட்கின்ற பொழுது நடந்ததை கூற
ஒரு
தூர்வாசனுக்கு நான் பணிவிட வேலை செய்கிறேன் என்று முன்வந்தாள் குந்தி.
கவலைப்பட வேண்டாம் தந்தையே, நானே பணிவிடை செய்ய போகிறேன்.
அப்படின்னு சொன்னான். குழந்தையை அழைத்துச் சென்று தூர்வாசனிடத்தில் பணிவிட வேலை செய்ய விடுத்தார்.